இரண்டு ஹெலிகாப்டர்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி கோர விபத்து. தியத்தலாவ விபத்து சாரதிகளின் வாக்குமூலம் வெளியானது. இலங்கையில் இளம் பெண்ணை ஏமாற்றி திருமணம் செய்ய முயன்ற வெளிநாட்டு பிரஜை. ஈரான் ஜனாதிபதியின் வருகைக்காக இலங்கை எடுத்துள்ள நடவடிக்கை. மலேசியாவில் அந்த நாட்டு கடற்படையைச் சேர்ந்த இரண்டு ஹெலிகாப்டர்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹெலிகாப்டர்களில் பயணம் செய்த அனைவரும் குறித்த விபத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மலேசியாவில் இன்று மலேசிய கடற்படையின் தொண்ணூறாம் ஆண்டு கொண்டாட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதற்கான பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது இரண்டு ஹெலிகாப்டர்களும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மலேசியாவின் பேராக் மாநிலத்தில் லுமுட் சிறுநகரில் உள்ள கடற்படை தளத்துக்கு அருகே விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஃபோக்ஸ்கில் சூப்பர் கிராஸ் கார் பந்தய போட்டியின் போது ஏற்பட்ட விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்த சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு கார்களின் சாரதிகள் இருவரும் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் சிக்கிய வாகன சாரதிகள் இருவர் தியத்தலாவை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டதோடு அவர்களை ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க பண்டாரவளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விபத்தில் சிக்கி தியத்தலாவை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் இரு வாகன சாரதிகளிடமும் பண்டாரவளை நீதவான் வாக்குமூலம் பதிவு செய்தார். இலங்கையில் இளம் பெண்ணொருவரை திருமணம் செய்ய முயன்ற இந்திய பிரஜை கைது செய்யப்பட்டுள்ளார். வாத்துகாகம பகுதியைச் சேர்ந்த ஆசிரியையாக பணியாற்றும் இளம் பெண்ணை திருமணம் செய்ய முயன்ற இருபத்தி ஆறு வயதான இளைஞனை கண்டி போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த இளைஞன் தன்னை ஊடகவியலாளராகவும் மற்றும் திரைப்பட நடிகராகவும் அறிமுகம் செய்துள்ளார். குறித்த பெண்ணின் வீட்டுக்கு சென்ற இளைஞன் திருமணம் செய்ய விருப்பம் தெரிவித்துள்ளார். எனினும் பெண்ணின் பெற்றோர் மறுப்பு தெரிவித்துள்ளனர். எனினும் குறித்த இளைஞன் விசா முடிவடைந்த நிலையில் இலங்கையில் தங்கியிருந்து பெண்ணின் பெற்றோருக்கு அழுத்தம் கொடுத்துள்ளார். இது தொடர்பில் வத்தேகம போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். வத்துக்காம பிரதேசத்திற்கு செல்வதற்காக கண்டி மணிக்கூட்டு கோபுர பேருந்து நிலையத்தில் தயாராக நின்றபோது குறித்த இந்திய பிரஜை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இந்திய பிரஜையை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த கண்டி சுற்றுலா போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்திய பிரஜையை நாட்டிலிருந்து வெளியேற்றுவதற்கான நீதிமன்ற உத்தரவை பெற்றுக்கொள்ள எதிர்பார்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசின் வருகைக்காக அதியுச்ச பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மத்தளையிலிருந்து உமா ஓவா வரையிலும் கட்டுநாயக்காவிலிருந்து கொழும்பு வரையான நூற்று எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் தரைவழியான பயணத்திற்கு இராணுவத்தினர் மற்றும் போலீசாருடன் பலத்த பாதுகாப்பை நிலைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நேற்று பாகிஸ்தானுக்கு விஜயம் செய்த ஈரான் ஜனாதிபதி நாளை காலை மத்தளை விமான நிலையம் ஊடாக நாட்டை வந்தடையவுள்ளார். அங்கிருந்து தரை மார்க்கமாக நூற்றி நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்று உமாஓயா திட்டத்தை ஆரம்பித்து வைக்க உள்ளார். அங்கிருந்து மீண்டும் மத்தளைக்கு வந்து விசேட விமானம் மூலம் மத்தளையிலிருந்து கட்டுநாயக்கவிற்கு செல்ல உள்ளார்.
வடமத்திய மற்றும் வடமாகாணங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் இன்று மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்றைய வானிலை தொடர்பில் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடமத்திய மற்றும் வடமாகாணங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. புத்தளத்திலிருந்து கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோர பிரதேசங்களிலும் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் கனமழை பெய்யும்.